எல்லோருக்கும் வணக்கம். நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாலே அதை வந்துட்டு உள்ளார்ந்து சொல்லணும் அப்படின்னு அகம் அற்புதம்ல நம்மளுடைய வகுப்புகளில் வந்து நம்ம சொல்லிட்டு வரோம். எல்லாருடைய நிலைப்பாடும் இதுதான். நன்றி உணர்வு தான் இருக்கிறதுலேயே வந்துட்டு நம்மளுடைய ஆற்றல் அலைகளை, அதாவது நம்மளுடைய உணர்வு அலைகளை அதிக ஆற்றல் மிக்க உணர்வு அலைகளை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இதை வந்துட்டு முழுமையாக செய்யறது, முழுமையாக எப்படி வந்துட்டு அந்த உள்ளார்ந்து சொல்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அந்த விஷயத்தை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. ஈர்ப்பு விதியை குறித்து நம்ம வந்துட்டு பேசும்போது நான் சமீபத்தில் ஒரு வகுப்பில் கூட சொன்னேன். அதாவது இந்த சில பேர் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மெத்தடு வந்துட்டு ஈர்ப்பு விதி, அதாவது ஒரு நெகட்டிவிட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்துட்டு ஈர்ப்பு விதி இதை இப்படிலாம் வந்துட்டு ஈர்ப்பு விதி வந்து மேஜிக் மாதிரி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்துட்டு மேஜிக் பட் not without லாஜிக்னு சொல்கிறீங்க, இது வந்துட்டு ஏற்புடையதாக தெரியல, நாங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று செஞ்சு ஈஸியாக வாழ்க்கையாக மாறி மாறி அமைஞ்சிடாதா அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அப்படி தான் அமையும். நான் வந்துட்டு இந்த சின்ன சின்ன மெத்தட்ஸ்லாம் சொல்லிவிட்டு அந்த மெத்தட்ஸ் மூலமாக சின்ன சின்ன மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நூற்றில் ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ மட்டும் நல்ல சக்ஸஸ் கிடைக்கிற மாதிரி அப்படி விரும்பலை. நான் எதிர்பார்க்குறதுல முடிஞ்சேன்னா நூற்றுக்கு நூறு பேரும், அப்படி இல்லை அப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேர் எக்ஸப்ஷனல், மீதி தொண்ணூற்றி எட்டு பேரும் மேனிஃபெஸ்டிங்கில் சக்சீட் ஆகணும், அவங்களுடைய வாழ்க்கை மாறணும், அவங்களுடைய வாழ்க்கை ஏற்றமுடையதாகணும், முன்னேற்றம் உடையதாக ஆகணும், மகத்துவம் வாய்ந்ததாக மாறணும், அற்புதமாக மாறணுங்கிறது தான். ஸோ இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம் கூட வந்துட்டு நான் மெத்தட் மாதிரி சொன்னாலுமே இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சரியாக பயன்படுத்தி சரியாக வந்துட்டு ஃபஸ்ட்டு மெத்தட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அதை ஆர்கானிக்கலாக உங்கள் லைஃபுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா தென் நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஹை வைப்ரேட்டிவ் ஸ்டேட்குள்ளே உங்களால் போக முடியும். உங்களால் வந்துட்டு அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு கொண்டு வர முடியும். ஸோ என்னுடைய நோக்கமே இதுதான். அகமற்புதம் வகுப்புகள்லையும் அகமற்புதம் குழுக்கள்லையும் வந்துட்டு இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கிராட்டிடியூட் எக்ஸ்பிரஷன், இப்போது ரோண்டா பிரைன் அவங்க சீக்ரெட் புக் எழுதுனாங்க. சீக்ரெட் புக்குக்கு அப்புறமா வந்துட்டு பவர், பவருக்கு அப்புறமா வந்துட்டு மேஜிக் எழுதுனாங்க. ஸோ பவருங்கிறது வந்துட்டு அன்கண்டிஷனல் லவ் பற்றி பேசும். அதுவே வந்து மேஜிக் பார்த்தீங்க அப்படின்னா கிராட்டிடியூட் பற்றி பேசும்.
ஸோ மாயாஜாலம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நன்றி உணர்வை குறித்து ஏன் பேசணும்? அப்போ நன்றி உணர்வு அத்தனை மகத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், it is. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் கூட வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், நன்றி உணர்வு உள்ளார்ந்து சொல்லணும், அப்போ அது நேச்சுரலாகவே ஃபீல் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் நேச்சுரலாக ஃபீல் ஆகிறதுக்கு முதல்ல நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? நான் நேச்சுரலாக ஃபீல் ஆகணும்னு சொல்லிட்டீங்க சார், பட் வந்துட்டு நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், அது நேச்சுரலாக ஃபீல் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்போ இதற்கான வழி ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு நம்ம எது எதுக்கெல்லாம் நன்றி உணர்றோம் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கிறது தான். சரி, என்ன பண்ணணும்? எல்லாருமே சொல்கிற மாதிரி வந்துட்டு மார்னிங் அண்ட் ஈவினிங் நீங்கள் கிராட்டிடியூட் எழுதுறது நல்லது. எதை பற்றி நீங்கள் கிராட்டிடியூட் எழுதுவீங்க? இப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ ரொம்ப சிம்பிளாக அந்த நன்றி உணரணும் அப்படின்னா நீங்கள் எதற்கெல்லாம் நன்றி உணர்வீர்கள் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்துட்டு எழுதணும். எவ்வளோ பெரிய லிஸ்ட் எழுதணும்? அஞ்சு எழுதுனா போதுமா? பத்து எழுதுனா போதுமா? எதை பற்றி எழுதணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க. ஒரு பேப்பர் இல்லை, ஃபியூ ஷீட்ஸ் ஆஃப் பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு நோட் புக், பிளெயின் நோட் புக் எடுத்துக்கோங்க. லாங் சைஸ், ஷார்ட் சைஸ் ஏதாவது ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. இன்னும் ரொம்ப சிம்பிளாக கேட்டோம்னா நல்லா நீங்கள் எப்போவுமே இப்போ வந்துட்டு ஞாபகம் வச்சுருக்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ஒரு காஸ்ட்லி நோட் புக்காக கூட வாங்கிக்கோங்க. ஒரு நூறுரூபா ரேஞ்சில் ஒரு நல்ல நோட் புக்காக கூட வந்து வாங்கிக்கோங்க, நல்ல பேப்பர்ஸ் இருக்கிற மாதிரி. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, இதுக்கு அட்லீஸ்ட்டு ஒரு மினிமம் ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துக்குள்ளே போயிடுங்க. அது உங்கள் வீட்டினுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை பூஜை ரூமாக இருக்கலாம், இல்லை கோயில் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தடியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இடம், இல்லை ஒரு காஃபி ஷாப்பாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்துட்டு போயிடுங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் I am grateful for, I am thankful for அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எது எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதனுடைய லிஸ்ட்டை எழுதுறீங்க. எதை பற்றியெல்லாம் லிஸ்ட் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பாஸ்ட்டை பற்றி, உங்களுடைய ப்ரெசண்ட்டை பற்றி. பாஸ்ட்டை பற்றி எழுதும் போது கூட வந்துட்டு நீங்கள் எல்லாருமே சொல்கிற மாதிரி வந்துட்டு ப்ரெசன்ட் டென்ஸில் ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதும் போது வந்து எழுதணும்னு சொல்லிட்டு சொன்ன உடனே என்ன என்ன செய்கிறாங்க, அந்த பாஸ்ட்டை எடுத்து அப்படியே ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு நல்ல ஒரு கார் கிடைத்தது அப்படிங்கிறத இப்போ எப்படி எழுதுறாங்க, எனக்கு நல்ல ஒரு கார் கிடை கிடைத்திருக்கிறது, இல்லைன்னா வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போ கிடைச்சிருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் அதற்கு பதில் எனக்கு நல்ல கார் கிடைத்ததற்காக நான் நன்றியுடையவனாக இருக்கிறேன். I am so grateful that I got a good car.
ஸோ அப்படி சொல்லும் போது இப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் வந்துட்டு நீங்கள் நன்றியுடையவராக இருக்கிறீர்கள். அந்த கிராட்டிடியூட், அந்த ஃபீலிங், அந்த இமோஷனை தான் வந்துட்டு யூனிவர்ஸ் பார்க்குமே ஒழிய நீங்கள் என்ன சப்ஜெக்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது அதுக்கு பெரிய மேட்டர் கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களாக இருக்கட்டும், இல்லை கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த மனிதர்களாக இருக்கட்டும், இல்லை கடந்த காலத்தில் நீங்கள் அச்சீவ் பண்ண அந்த அச்சீவ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கடந்த காலம், அப்புறம் நிகழ்காலத்தில் இப்போ கிடைத்திருக்கிற இருக்கும் வீடு, இல்லை உங்களுக்கு கிடைக்க போகும் ஒரு உத்தியோகம், இல்லை கிடைக்க போகும் ஒரு சம்பாத்தியம், ஒரு ஒரு தொகை, இல்லை உங்களுக்கு கிடைக்க போகும் வேற ஏதாவது, இப்படி பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் இதை பற்றிலாம் என்னவெல்லாம் தோணுதோ, எத்தனை உங்களால் எழுத முடியுமோ, எத்தனை, இதுதான் முக்கியம். எவ்வளவு தோணுதோ நீங்கள் வந்துட்டு ஒரு அஞ்சு பத்து சீக்கிரமாக எழுதிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு ஒரு அஞ்சோ பத்தோ எழுதிடலாம். ஈவன் வந்துட்டு விதின் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் எழுதுறவங்களாம் கூட இருக்கிறாங்க. Because that much grateful we are. ஆனால் அதற்கப்புறமா வந்து எழுதக்கூடியது நீங்கள் நினைவு கூர்ந்து எழுத வேண்டியது வரும். அப்போ எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்? கடந்த உங்களுடைய பால்ய காலத்துலேருந்து உங்களுக்கு ஞாபகம் வர விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், அப்பா ஒரு பொம்மை வாங்கி கொடுத்துருப்பார், ஒரு கார் பொம்மை வாங்கி கொடுத்துருப்பார், இல்லை ஒரு பஸ் பொம்மை வாங்கி கொடுத்துருப்பார். லேடிஸ் தான் வந்துட்டு அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து ஒரு பார்பி வாங்கி கொடுத்துருப்பாங்க, இல்லை ஒரு சின்ன ஒரு மரப்பாச்சி பொம்மை வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒன்று. இதில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சு ஒருவேளை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங் உங்களை உங்கள் பேரண்ட்ஸ் கூப்பிட்டுட்டு போன ஒரு டூராக இருக்கலாம், இல்லை ஸ்கூலில் நீங்கள் போன டூராக இருக்கலாம், அதை உங்களுக்கு கிடைத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி நினைவு கூர்ந்து எழுதக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போ கரண்ட் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைத்திருக்கும் நல்ல விஷயங்கள், அதே மாதிரி இப்போ உங்களை உங்களை சுற்றி உங்கள் கூட இருக்கக்கூடிய நல்ல மனிதர்கள், உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல பொருட்கள், உங்களுக்கு நிகழ்ந்த நல்ல சம்பவங்கள், பாஸ்ட் ப்ரெசன்ட் எல்லாத்துக்குமே. ஃப்யூச்சரில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோமே. இந்த ப்ரொமோஷனுக்கு கூட வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ எழுதலாம். நான் என்னை வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஒரு ப அந்த பொசிஷனை வந்துட்டு எழுதி, ஃபார் எக்ஸாம்பிள் நான் அசிஸ்டன்ட் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜராக என்னை தேர்ந்தெடுத்திருப்பதில் மகிழ்ச்சி, நான் அதற்கு நன்றியுடையவனாக இருக்கிறேன், இல்லை அதற்கு நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயத்துக்கு கூட இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பத்து கோடி ரூபா மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்க. எனக்கு கிடைக்க போகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறதை விட நான் மேனிஃபெஸ்ட் செய்யவிருக்கும், அதுக்கு தமிழ் வார்த்தை நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம், மேனிஃபெஸ்ட்டுக்கு வந்துட்டு எது வேணாலும் போட்டுக்கலாம். அந்த பத்து கோடி ரூபாய்க்கான அனைத்து செயல்பாடுகளும் பிரபஞ்சத்தில் நன்றாக நடந்து கொண்டிருப்பதற்கு நன்றி நன்றி நன்றி. நான் மனதில் நினைத்திருக்கும், நான் உருவாக்கவிருக்கும், இல்லை நான் ஈர்த்து பெறவிருக்கும் ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒன்றொன்றுத்தையும் நீங்கள் அதுக்கான காரணம். இப்போ வந்துட்டு சாதாரணமாக கிராட்டிடியூட் எழுதும் போது இதற்கு இது வேணும், இது இது இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறதோடு சேர்த்து அதற்கான காரணத்தையும் நீங்கள் எழுதலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பத்து கோடியால் நான் என் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பேன். அந்த இருப்பேனை வந்துட்டு அடிச்சுட்டு இருக்க முடியும் என்று மனதார நம்புகிறேன். இப்போ அந்த ஆள் அழுத்தமுள்ள வார்த்தைகளை இங்கே போடுறோம். ஸோ அந்த இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு நம்ம நான் மனதார ஏற்றுக்கொள்கிறேன் ஏற்றுக்கொள்கிறேன், நான் உளமாற நம்புகிறேன், எனக்கு பரிபூரண நம்பிக்கை இருக்கிறது. இந்த மாதிரி இன்னும் அழுத்தம் அந்த அதாவது உங்களுடைய உணர்வுகளுக்கு வந்துட்டு அது அழுத்தம் கொடுக்கணும். நம்ம யூஸ்வலாக வந்துட்டு அகம் அற்புதம் வந்துட்டு கொடுக்கக்கூடிய அந்த அஃபர்மேஷன்ஸு இது எல்லாவற்றிலும் வந்துட்டு இந்த ஆற்றல் மிக்க உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துவோம். ஏன்னா உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அது சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஒரு சிலிர்ப்பு தட்டணும், புல்லரிக்கணும், உங்கள் மனம் பூரிப்படைய வேண்டும். ஆமாம், இது நிச்சயமாக நடக்கிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அது கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் வந்துட்டு ஸோ இது ஒரு உங்களால் எவ்வளோ எழுத முடியுதோ, ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ், நூறு எழுத முடியுதா எழுதுங்க, தாராளமாக எழுதுங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுக்கோங்க. டைம் பேஸ்டாகவும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா வந்து இத்தனை பாயிண்ட்ஸ் எழுதணும், நான் ஒரு இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட் நான் எழுத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ஒரு நாளைக்கு. இப்போ நீங்கள் லிஸ்ட்டு போட்டுட்டீங்க. இந்த லிஸ்ட்டை மறுபடியும் மூடி வச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு உங்கள் டைம் கேப் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன் மந்த் கழிச்சு கூட வந்துட்டு மறுபடியும் இதே ப்ராக்டிஸை செய்கிறீங்க. இதே ப்ராக்டிஸை செய்யும் போது இதே மாதிரி லிஸ்ட்டு இத்தனை இது காப்பி அடிக்கக்கூடாது, முன்னாடி இருக்கிறத வந்துட்டு காப்பி அடிக்கக்கூடாது. ஸோ இதை வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட் கேப்பில் வந்துட்டு நீங்கள் மறுபடி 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 செய்யும் போது ரொம்ப ரொம்ப டைம்லாம் தேவைப்படாது. ஒரு மூணு நாலு முறை எழுதிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் வந்துட்டு சப்கான்ஷியஸில் ஃபீட் ஆக ஆரம்பிச்சிடும். இன்னும் பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் எல்லாரும் சொல்கிற கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் மாதிரி நீங்கள் அதை எழுதுனதுக்கப்புறம் ஒரு முறை படித்து பார்க்குறது நல்லது. மனப்பாடம் பண்ண வேண்டாம், அதை படித்து பார்த்து அதை உணர்வுபூர்வமாக அந்த நிகழ்வை நீங்கள் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்வது நல்லது. இப்போ நூறு பாயிண்ட் இருக்குன்னா நூறு பாயிண்ட்டு நீங்கள் படித்து அந்த சம்பவத்தை, அந்த மனிதரை, அந்த கிடைக்க கிடைத்த அந்த பொருளை, கிடைக்கப்பட்ட அந்த பொருளை, இதையெல்லாம் ஞாபகப்படுத்தி அது எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்துட்டு உணரணும், உணர்வுபூர்வமாக வந்துட்டு நீங்கள் கொண்டு வரணும். இதே ப்ராசஸை நீங்கள் ரிப்பீட் பண்ணணும் ஒரு பர்டிகுலர் டைம் கேப். ஏன்னா அந்த பர்டிகுலர் டைம் கேப்பில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தினசரி வாழ்க்கைக்குள்ளே மறுபடியும் போயிருப்பீங்க, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் மறந்துருப்பீங்க. நம்மளுடைய நோக்கம் என்ன, இதை வந்து சப்கான்ஷியஸ்குள்ளே ஃபீட் பண்ணணும். ஸோ சப்கான்ஷியஸ்குள்ளே ஃபீட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு சம்பவங்கள் என் வாழ்க்கையில் வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு நேச்சுரலாக நடந்தது. நேச்சுரலாக நடந்ததுன்னொடனே நான் வந்துட்டு அவ்வளோ பெரிய பெரிய ஒரு ஆள்லாம் கிடையாது, இந்த அப்பாட்டக்கர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிலாம் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அடி விழுந்துச்சு. அடிக்கப்புறமா வந்துட்டு எனக்கு அது யோசனை வந்துச்சு. அப்போ இதை எல்லாத்தையும் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வழி என்னன்னு தேடும் போது இந்த வழி. ஸோ எல்லாருமே ஒரே வழியில் கற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இதை இந்த அனுபவங்கள் மூலமாக நம்ம நான் வந்துட்டு அதை பாடமாக நம்ம உருவாக்குறோம். இப்போ இதை வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, மறுபடியும் வந்துட்டு எழுதுறீங்க. இப்போது ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் போகுது. ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு அப்புறமா வந்துட்டு மறுபடியும் அதை எடுத்து ரெஃபர் பண்ணி பார்க்குறீங்க. ஒரே விஷயத்தை எழுதியிருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு முறை எழுதின விஷயத்தை உங்கள் சப்கான்ஷியஸ் இப்போ ஃபீட் பண்ணியிருக்கும் உள்ள. ஒரு குறிப்பிட்ட மனிதரை பற்றி நீங்கள் எழுதியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குறிப்பிட்ட மனிதரை நீங்கள் பார்க்கும் போது இப்போ தானே நன்றி உணர்வு எழும். ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை பற்றி எழுதியிருக்கீங்க, அந்த புத்தகத்தை பற்றியோ கேட்கும் போதோ இல்லை யூடியூப்பில் பார்க்கும் போதோ இல்லை எங்கேயாவது அதனுடைய இமேஜோ இல்லை தலைப்போ பார்க்கும் போது உங்களுக்கு தானே நன்றி உணர்வு எழும். இந்த ப்ராக்டிஸினுடைய முக்கிய அம்சம் அதுதான். இதெல்லாம் நீங்கள் எழுதிட்டே வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இன்கேஸ் நீங்கள் அந்த மாதிரி நினைவு கூறும் போது சில சமயம் நெகட்டிவ்ஸ்லாம் வரும். அதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் இல்லை, பிரபஞ்சத்துக்கு நன்றி. அந்த நெகட்டிவ்ஸ் வருது அப்படின்னா அதை ஒதுக்க வேண்டாம். அதற்கு வந்துட்டு அதை கற்றுத்தந்த பாடங்களை நினைவு கூர்ந்து நன்றி தெரிவித்து அதை லிஸ்ட்டில் எழுதணும்னு அவசியம் கிடையாது. பட் அது இன்கேஸ் அது நல்ல ஒரு பாடத்தை கொடுத்துருந்தாலும் அதை எழுதி அதை வந்துட்டு நீங்கள் நன்றி உணரலாம். இல்லைன்னா அந்த டைமில் அது வரும்போது அதற்கு வாழ்த்து சொல்லி வாழ்க வளமுடன், இது கொடுத்த பாடங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன் சொல்லி அடுத்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் போகலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்று உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை பற்றி நீங்கள் வந்துட்டு எழுதி அதை வந்துட்டு ஆர்கானிக்கலாக உங்கள் உடல் மனதுக்குள்ளே கொண்டு வரும்போது, உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஆத்ம அளவுலையும் நீங்கள் அதை கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நீங்கள் மாயாஜாலத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த ஆரம்பித்திருப்பீர்கள். இப்போ சொல்லுங்கள், நான் சொல்கிற ப்ராக்டிஸ் வந்துட்டு உங்களுக்கு சரின்னு படுதா இல்லையா? இது உங்களுக்கு ஈர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துமா படுத்தாதா? இது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? இது ஒரு விஷயந்தான். அதுதான் சொல்கிறேன். தொண்ணூற்றி எட்டு நூற்றுல தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது பேர் வந்துட்டு நிச்சயமாக சக்சீட் ஆகணுன்றது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். அது இது கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோஸை பாருங்கள். இந்த வீடியோஸை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.